சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிஏசிஎல் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். பிஏசிஎல் அக்னாலஜ்மெண்ட் மட்டும் உள்ளவங்க அப்ளை பண்ணிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த அக்னாலஜ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து பலவித தகவல்களை வந்து யூடியூப் சேனல் வழியா வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. எந்த தகவல்களையும் வந்து நீங்க நம்பாதீங்க. எல்லாருமே வந்து ஜஸ்ட் ரெஃபர் பண்ணி தான் சொல்றோம். நானும் வந்து ரெஃபர் பண்ணி தான் சொல்றேன். அப்படின்னா அதிகாரப்பூர்வ தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? செபியோட அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமா தாங்க நீங்க தெரிஞ்சுக்க முடியும். SEBI P A C L refund dot co dot in இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா ரீசெண்டா வந்து எஃப்ஏக்யூ செக்ஷன் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணி உங்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பிடிஎஃப்ல வந்து உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி ரெஃபர் பண்ணிக்கோங்க. மற்ற எந்த தகவல்களையும் வந்து நீங்க நம்பாதீங்க, ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம், சரிங்களா? அக்னாலஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து ஜெராக்ஸ் காப்பி பிஏசிஎல் ரிசிப்ட் வச்சு அப்லோட் பண்றாங்க, நீங்களும் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு மத்தவங்க கிட்டயும் சொல்றாங்க. இது வந்து சரியா அப்படின்னா நூறு சதவீதம் சரின்னு சொல்ல முடியாதுங்க. நீங்க வந்து ஹெல்ப்லைன் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணாலும் இதே பதில தான் சொல்லுவாங்க. இந்த எஃப்ஏக்யூ செக்ஷன்லயும் வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. In case original document, bond certificate and receipt have been surrendered to P A C L and investor as only acknowledgement issued by P A C L. இந்த டைம்ல இருக்கவங்க அப்ளை பண்ண முடியுமா? அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரண்ட் சினாரியோ உங்ககிட்ட ஒரிஜினல் பாண்ட் சர்டிபிகேட் ரிசிப்ட் இருக்கிறவங்க மட்டும் அப்லோட் பண்ணுங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கும். அக்னாலஜ்மெண்ட் இருக்கவங்களுக்கு பத்தி எந்தவித தகவலும் வந்து சொல்லலைங்க. மேபி இவங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து அப்டேட் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னும் சிலர் கேக்குறாங்க, லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் தேர்ட்டி, அதுக்குள்ள வந்து அப்டேட் ஆகலைன்னா என்ன பண்றது, அக்னாலஜ்மெண்ட் வச்சுட்டு தான் இருக்கோம், அக்னாலஜ்மெண்ட் மட்டும் தான் இருக்கு, அதனால பயமா இருக்கு, இருக்கிற அக்னாலஜ்மெண்ட்டை வந்து அப்ளை பண்ணிட்டோமா அப்படின்னு கேக்குறாங்க. வெயிட் பண்ணுங்க, இன்னும் வந்து டுவெண்ட்டி டேஸ் மேல இருக்கு, அப்டேட் வரலாம். இன்னும் வந்து நீங்க ஒரு பிப்டீன் டேஸ் வந்து வெயிட் பண்ணுங்க. எந்த வித அப்டேட்டும் வரல அப்படின்னா வரலன்னா நீங்க உடனே வந்து பிஏசிஎல் ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஸ்டேட்டஸ் கேளுங்க. நாங்க அப்டேட் பண்ணட்டுமா, எந்த வித அப்டேட்டும் வரல, எங்ககிட்ட அக்னாலஜ்மெண்ட் மட்டும்தான் இருக்கு, எங்களுடைய பணம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத வந்து நீங்க உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்க. அதுதான் வந்து சரியான வழிமுறையா இருக்கும். இந்த விஷயத்துல நீங்க தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், மற்றவங்களையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது சரிதானே? இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.